That's a picture of uh, the temple ground. Sir, photo கொஞ்சம் வெளியே போய் எடுக்கலாமே, சாமி கோயிலில் வேண்டாம்.
mic எடுத்து சொல்லுங்கள். எடுத்து எடுத்துங்க சார்.
ஏன்னா உங்களை பார்த்து நாலு பேர் எடுப்பான். Very beautiful Durga. You know? So uh, the history talks about uh, Dasharatha, you know, like uh, King Dasharatha is father of Rama and his fathers. And uh, this is one of the Durga, also very popular. When the kings come to our power, they come and worship here. And uh, when they were for war, they come and worship here.
Parameswari மகாதீபம் தரிசயாமி.
So here we go. All nice.
Sir, ரெண்டு தேவாரம் பாடுவோம். அதோட இவர் வீடியோ கேமரா.
எடுத்துடும் எடுத்துடும். அவருக்கு எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. தேவாரம் பாடுறாராம், எடுத்து கொடுங்க.
Temple. So he would like to sing one, one praise
சொல்லிட்டீங்களா?
My own town
for you.
சொல்லிட்டீங்க.
daily.
எடுத்துறேன்.
So Tyagaraja every day is, is, is
பொருளும் தருவானை போகமும் திருவும் உணர்வானை பின்னையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணா எம்மானை வயற்பழனத்து அணி ஆரூரனை மறக்கலுமாமே. பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்கள் வீழ்க வேண்டில் சொல்லுகேல் நெஞ்சே துஞ்சா வண்ணம் உற்றவரும் ஒரு துணையும் நீயே என்றும் உனையலால் ஒரு தெய்வம் உள்கேன் என்றும் உற்றரவு கச்சார்த்த புனித என்றும் பொழில் ஆரூரா ஆரூரா என்றென்றே போற்றானில்லே. ஆரூரா சொல்லுங்க.
Arura.
Arura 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 Thyagaraja Thyagaraja Arura.
Arura is the, is a Tiru, Tiruvarur, you know, Arura is the Tyagaraja, is another name. So Arura. So he said, you know, like Arura, when I'm when I sing about you, you know, like, and all my problems get away, and I don't have to, I don't get the rebirth, you know, like, and you take me, you know, immortality, you know, like that's it, you know, like moksha. So that is about the song actually. Okay.
அப்படியே சொல்லிட்டாங்க போய் விஸ்வநாத சாமிகிட்ட.
Yeah, we are in front of Indian women. But normally, no family like to send their uh, young kid, you know, like young girls.
சீக்கிரம் வர சொல்லுங்க.
நீங்க வந்துருங்க, நீங்க இப்படி வாங்க, நீங்க வாங்க சார், இப்படி வாங்க.
அவருக்கு நோட் நோட்.
Shakti, Shakti dance, Shakti dance.
Okay.
How do you really feel there, Martha?
Hey, Greggy, you are taking the pictures, right? For the Punes? For the Punes, you take it. Popular or more superior personality, or teacher, or even superior than.
Pulling your noses and your ears.
Yes.
ம் ஆ நிற்க சொல்லு.
We are so happy to be here. The darshan is Romba Nalla. Uh, Tiruvarur Tyagaraja is very good. Kamala, uh, Kamala Ambal, very beautiful. We are so happy to be receiving the blessings of this place. All of the temples in Tamil Nadu are in our hearts, and we've come a long way to be here, and we're so happy to receive the blessings and the gifts of these temples and of your people, of the land. And we are Romba Romba Santoshama, uh, Romba Mahirchi, uh, Vanakkam. Very happy. Thank you. Thank you. Thank you.
இவங்க இருபத்தி ரெண்டு பேர் சென்ற ச- பேர் கொண்ட குழு அமெரிக்காவிலிருந்து டாக்டர் டக்ளஸ் புரூக்ஸ்ன்ற ஒரு தலைமையில் அங்கே ஹிந்துயிசம் படிக்கிறாங்க. நியூயார்க் நகர நியூயார்க் ஸ்டேட்டில் ராச்செஸ்டர் யூனிவர்சிட்டியில் அவர் ஹிந்து ப்ரொஃபஸராக இருக்கிறாரு. அவர்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸு ஒரு இருபத்தி ரெண்டு பேர் கொண்ட குழு இப்போ தமிழ்நாட்டில் உள்ள பல கோயில்களை சுற்றி பார்க்க வந்திருக்கிறாங்க. இவங்களை நான் சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்து இவங்களுடைய அஹ், ஏற்பாடுகளை, பயண ஏற்பாடுகளை நான் கவனித்து கொண்டிருக்கிறேன். என் பேர் ஜெகநாத் பாபு. இந்த இருபத்தி ரெண்டு பேரும் த ஹிந்துயிசம் படிக்கிறது மட்டும் இல்லை, அதை ஃபாலோவும் பண்ணுறாங்க. இதில் நிறைய பேர் ஹிந்துவாகவே வாழ்கிறாங்க. இங்கே உள்ள கோயில்கள் ம பல கோயில்களை சுற்றி பார்க்குறோம். சென்னையிலேருந்து ஆரம்பித்து சிதம்பரம், கும்பகோணம்ல உள்ள கோயில்கள், இப்போ இங்கே வந்து தியாகராயர் தரிசனத்தை பார்க்கறதுக்காக சாயரட்சை பூஜை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் வந்திருக்காங்க.
இந்த சாயந்தரம் சாயரட்சை பூ பூஜையை பார்த்துட்டு இங்கேருந்து அடுத்தது நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர் போய் அப்புறம் மதுரை திரும்ப வந்து மதுரையிலேருந்து சென்னை போய் இந்த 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 பயணத்தை முடிக்கிறோம். இது வந்து ஒரு சுற்றுலாவாக இல்லாமல், இது ஒரு இன்ப சுற்றுலாவாக இல்லாமல், இதை வந்து ஒரு கோயில் பார்க்கக்கூடிய நோக்கத்தோடு இவங்க முழுமையாக ஈடுபட்டு இந்திய பாரம்பரிய உடை அணிந்து வந்து ஒவ்வொரு கோயில்களையும் கோயில்களிலையும் தரிசனம் பண்ணிட்டு பார்த்துட்டு போகிறாங்க.
மொத்தம் எத்தனை நாள் சார் அவங்க தமிழ்நாட்டில் பார்க்குறாங்க மொத்தம்?
இவங்க மொத்தமாக ரெண்டு வாரம் பதினான்கு நாட்கள் இங்கே வந்து சுற்றி பார்க்குறாங்க.
மெயினாக இந்த திருவாரூர் கோயில் வந்து பார்க்கக்கூடிய அவசியம் என்ன?
திருவாரூர் வந்து அந்த தியாகேசரை பார்க்கணுன்றது இது முதல் கோவில். அண்ட் கோவில் ந கோவில்னு கூப்பிட்டாலே வந்து சிதம்பரமும் திருவாரூரும் தான். இந்த இரண்டு இடங்களில் தான் வந்து க கடவுளை வந்து ராஜான்னு அழைக்கிறோம். இதை வந்து முழுமையாக இவங்க படித்து முழுமையாக இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோயிலை பார்த்தே ஆகணுன்ட்டு, அதுலேயும் இந்த சாயரட்சை பூஜைன்றது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. இதை கண்டிப்பாக பார்த்தாகணுன்னு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு எவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு தரிசனம்? அவங்களுக்கு எப்படி சார் இருந்துச்சு?
அவங்களுக்கு மிகவும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ரொம்ப மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அண்ட் தரிசனமும் ரொம்ப நல்லா நடந்தது. ஏன்னா கோயிலில் உள்ள அத்தனை பேரும், பொதுமக்களும் சரி மற்றும் அர்ச்சகர்கள் மற்றும் கோயில் நிர்வாகிகளும் சரி, எங்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுத்து எங்களை முன்னாடி உட்கார வச்சு எங்களுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இன்றைக்கி ஒரு இன்பம், ஒரு ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணமாக அது அமைந்தது. மிகவும் ஒரு அழகான ஒரு தரிசனம் கிடைச்சிது எங்களுக்கு.
வேறு திருவாரூரில் வேறு கோயில் பார்க்குறீங்களா? இதோட கிளம்புறீங்களா சார்?
இல்லை, திருவாரூரில் இது மட்டும்தான் எங்களுக்கு நேரமின்மை காரணமாக இது ஒன்று மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம்.